அட்டகாசமான சுவையில் இடித்த நாட்டுக்கோழி ரசம் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி மார்சளி இருமல் இருந்துச்சுன்னா இந்த நாட்டுக்கோழி ரசம் வச்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். சளி இருமல் ஃபீவர் இருக்கும்போது நான் சொல்லியிருக்கிறது போல் நீங்கள் இந்த ரசத்தை வச்சு கொடுத்து பாருங்கள். எந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்குதுன்னு நீங்களே சொல்வீங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மசாலா வறுத்துக்கலாங்க. கடாயில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாவை சேர்த்துட்டு மிதமான தீயில் கருக விடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுட்ரை அரைச்சி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு இடிக்கல்லில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்குங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா இடித்து விட்டுக்கலாம். இடித்து விட்டுட்டு இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பல் பூண்டுனா ஒரு அஞ்சு இருக்கட்டும். ஒரு சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இதையும் நல்லா இது போல் தட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கொஞ்சமாக நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு இதையும் இது போல் நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. இடிக்கல்ல இடிக்க முடியலன்னா நீங்கள் தனியாக கூட வச்சு நீங்கள் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அப்போ தான் நம்ம ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. வீட்டில் நாட்டுக்கோழி வாங்கினீங்கன்னா மறக்காமல் இது போல் ஒரு நாலஞ்சு சிக்கன் பீஸ் எடுத்து வச்சு இந்த ரசத்தை செஞ்சு பார்த்துருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ரெண்டு நல்ல பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்தளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இடித்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்புங்க. துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா தான் இந்த ரசம் ரொம்ப க்ரீமியாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு சூப்பு கன்சிஸ்டன்சியில் தான் உங்களுக்கு இந்த ரசம் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த துவரம்பருப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த ரசம் பதம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அஞ்சு விசில்லே நம்மளுக்கு நாட்டுக்கோழி நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ ஸ்டீம் இறங்கின பிறகு பாருங்கள், நல்லா ரசம் வெந்து வந்திருக்கு. சிக்கனும் சரி துவரம் பருப்பும் சரி ரொம்ப நல்லா வெந்து வந்துட்டுருக்கும். நீங்கள் துவரம் பருப்பை கடைஞ்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது போல் கரண்டியில் நீங்கள் லேசாக கலந்து விட்டிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக குழஞ்சி வந்துடும். பாருங்கள், சிக்கனும் ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ ருசியான ஒரு நாட்டுக்கோழி ரசம் ரெடிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.